வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முப்பத்தேழு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. மாத்தளை மாவட்டத்தில் மண்சரிவு அபாயம், நானூறு பேரை உடனடியாக வெளியேற எச்சரிக்கை. உயர்தர பரீட்சை விடைத்தாளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை, வெளியானது அறிவிப்பு. பேரிடரால் பெற்றோரை இழந்த குழந்தைகள் தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. பேரிடரில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடரும், அரசு அறிவிப்பு. நிவாரண பகிர்ந்தளிப்பு தொடர்பில் கிராம சேவகர் சங்கம் குற்றச்சாட்டு. இலங்கையை மீட்டெடுக்க முப்பத்து ஐந்து மில்லியன் டாலரை திரட்ட ஐநா முயற்சி. வடக்கு கிழக்கில் குடியேற மலையக உறவுகளை பாசத்துடன் அழைக்கின்றோம், சுமந்திரன் கருத்து. நுவரெலியா விடுதியில் கேட்ட பயங்கர சத்தம், அச்சமடைந்த மக்கள். நீர் நிரம்பிய பள்ளத்தில் தவறி விழுந்த மாணவன் பலி, மன்னாரில் துயரம்.
நமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கேற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். தொடர்ச்சியான பலத்த மழைக்கு பின்னர் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரை நானூற்றி தொன்னூற்றி நான்கு இடங்களை ஆய்வு செய்து முடித்துள்ளதாக தெரிவித்துள்ளது.
மேலும் இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றெட்டு இடங்களை ஆய்வு செய்யுமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இதற்கிடையில் பலத்த மழை ஓய்ந்த போதிலும் நான்கு மாவட்டங்களில் உள்ள முப்பத்தேழு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக மண் அதிக ஈரப்பதனுடன் இருப்பதாலும் தற்போது வடக்கு கிழக்கு பருவமழை அதிகரித்திருப்பதாலும் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கைகள் தொடர்ந்தும் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. நேற்று காலையில் கூட மீகபுகில பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண் சரிவின் அறிகுறிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதால் பதுளை மாவட்டத்தில் பல குடும்பங்கள் அந்த பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்தது. வானிலை ஆய்வு மையம் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் மழை பெய்யக்கூடும் என்று அறிவித்துள்ளதால் தற்போது பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்தும் அங்கேயே தங்கியிருப்பது மிகவும் பொருத்தமானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐந்து மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்று மாவட்டங்களில் உள்ள பதினேழு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மாத்தளை மாவட்டத்தில் உள்ள சுமார் நானூறு குடும்பங்களுக்கு மண் சரிவு மற்றும் பாறைகள் சரியும் அபாயம் இருப்பதால் அவர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டடம் மற்றும் ஆராய்ச்சி அமைப்பு இன்று புதிய எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது.
தேசிய கட்டடம் மற்றும் ஆராய்ச்சி அமைப்பின் மாத்தளை மாவட்ட தலைவர் சமிந்த மோரமட கருத்து தெரிவிக்கையில், பலத்த காற்று மற்றும் கனமழையின் காரணமாக நானூறுக்கும் மேற்பட்ட ஆபத்தான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறிப்பாக மாத்தளை நகரத்தை நோக்கிய தொடர்ந்தனிய மலையில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் பாறைகள் விழும் அபாயம் உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் அம்பொக்க, புளுகல, குணுகல மற்றும் ராவணாகந்த மலைத்தொடர்களும் புவியியல் மாற்றங்களுக்கு உள்ளாகி வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்கள் எதற்கும் சேதம் ஏற்படவில்லை என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார்.
அத்துடன் கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் பரீட்சை திணைக்களத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஆறு ஆறு ஒன்று ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஆகிய தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என்று இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தவிர பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு நான்கு இரண்டு இரண்டு என்ற தொலைநகல் இலக்கம் மூலமாகவும் பரீட்சை திணைக்களத்தின் மின்னஞ்சல் முகவரி மூலமாகவும் இது குறித்து அறிவிக்க முடியும் என்று பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பன்னிரண்டு முதல் இருபது வரை நடத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அண்மையில் அறிவித்தது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக இடம்பெற்று வந்த உயர்தர பரீட்சை அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி வரையில் பிற்போடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பாக கிராம அலுவலர்கள் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது சமூக அபிவிருத்தி குழுக்களின் அங்கீகாரத்தை பெறுவதற்கு எந்தவொரு சட்ட ரீதியான அறிவித்தலும் வழங்கப்படவில்லை என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களை எதிர்கொண்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது கிராம அலுவலர்கள் பல்வேறு அழுத்தங்களுக்கு உள்ளாவதாக அதன் அமைப்பாளர் சுமித் கோடிகார குறிப்பிட்டார். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கிராமத்தில் உள்ள அரசியல்வாதிகள் எமக்கு ஒத்துழைப்பு வழங்க முடியும், ஆனால் இந்த அனைத்து விடயங்களும் சட்ட ரீதியாக செய்யப்பட வேண்டும். தற்போதைய அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் தற்போது எமது அதிகாரிகளுக்கு கடுமையான அழுத்தங்களை பிரயோகிக்கின்றார்கள். சில இடங்களில் பல்வேறு படிவங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் விநியோகிக்கின்றார்கள். கண்டி மாவட்டத்தில் ஒரு பிரதேச சபை பிரிவின் பெண் உறுப்பினர் ஒருவர் அந்த கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான படிவத்தை வழங்கியுள்ளார். அவ்வாறு வழங்க முடியாது அல்லவா? அவ்வாறு விநியோகிக்கும் போது முறையான தரநிலை இல்லை. ஜனாதிபதி இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை சுத்திகரிப்பு நடவடிக்கைகளுக்காகவே வழங்க சொல்கின்றார். அதற்கு ஒரு அர்த்தம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் தமது அரசியல் உதவியாளர்களுக்கும் வழங்க முடியாது. பிரதேச சபை உறுப்பினர்கள், நகர சபை உறுப்பினர்கள், பல்வேறு வட்டார சபை தலைவர்கள் தமது அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு உத்தியோகத்தர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்த அழுத்தத்தை நிறுத்துமாறு ஜனாதிபதியிடம் நாம் கோரிக்கை விடுப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பெற்றோரை இழந்த குழந்தைகள் பற்றிய தகவல்களை சேகரிக்கும் மோசடி திட்டம் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளர் ஷானிகா மலல்கொட தெரிவித்துள்ளார்.
குழந்தைகள் பற்றிய தகவல்களை கோரும் சந்தேகத்திற்கிடமான நபர்கள் குறித்து ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது என்ற எண்ணுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். எந்தவொரு சூழ்நிலையிலும் இந்த தகவலை வெளியாட்களுக்கு வழங்குவதை பெரியவர்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பெற்றோரை இழந்த குழந்தைகள் பற்றிய தகவல்களை கோருகின்றார்கள். அவர்களுக்கு உதவி வழங்கும் திறன் இருப்பதாக கூறி வருகின்றார்கள். எனவே தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு அதிகார சபையாக எந்தவொரு சூழ்நிலையிலும் இந்த தகவலை வெளியாட்களுக்கு வழங்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் பகுதியின் கிராம அலுவலர், தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் அல்லது நன்னடத்தை குழந்தைகள் பாதுகாப்பு திணைக்களம் உங்களிடம் கோரினால் மட்டும் தகவல்களை வழங்கவும். உங்கள் குழந்தையின் தகவல்களை வெளியாட்களுக்கும் நிறுவனங்களுக்கும் சந்தேகத்திற்கிடமான முறையில் கொடுத்தால் உங்கள் குழந்தைகள் பாதுகாப்பற்றதாக மாறக்கூடும். இப்போதெல்லாம் வாட்ஸ்அப், மெசஞ்சர் மற்றும் பிற சமூக ஊடகங்கள் மூலம் குழந்தைகளின் தகவல்களை கேட்கும் தனிநபர்கள் மற்றும் குழுக்கள் உள்ளன. இந்த வழியில் குழந்தைகளின் தகவல்களை கேட்கும் எவருக்கும் நீங்கள் தகவல்களை வழங்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபை உள்ளூர் மற்றும் சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து இலங்கையின் மீட்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதற்காக அடுத்த நான்கு மாதங்களில் முப்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்ட முயன்று வருவதாக இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்சே தெரிவித்துள்ளார்.
இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். டித்வா புயலால் நாடு முழுவதும் பெரும் அழிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஐநா பேரிடர் முகாமைத்துவ நிலையத்துடன் இணைந்து ஏழு துறைகளை உள்ளடக்கிய ஒரு முன்னுரிமை பட்டியலை தயாரித்துள்ளதாக கூறினார். அரசாங்கம் நிவாரணம் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு தலைமை தாங்குகின்றது என்றும் ஐநா மற்றும் பிற உள்ளூர் சர்வதேச பங்காளிகள் பல துறைகளில் தமது ஆதரவை வழங்குவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த முயற்சிக்கு ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், சுவிட்சர்லாந்து, ஐக்கிய ராச்சியம் மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றின் ஆதரவுடன் ஐநா ஏற்கனவே ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ளது என்றும் இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்சே குறிப்பிட்டார். ஒருங்கிணைக்கப்பட்ட திட்டத்தின் மூலம் வரும் மாதங்களில் மேலும் இருபத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்ட முயற்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பேரிடரில் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினர்கள் வேறு விதமாக கோராவிட்டால் அல்லது அரசாங்கம் அவற்றை நிறுத்துவதற்கு கொள்கை முடிவை எடுக்காவிட்டால் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்று மாலை நான்கு மணி வரை வெளியான அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கையின்படி நூற்று தொன்னூற்று மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் அறுநூற்று முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டது. மலைப்பாங்கான மாவட்டங்களில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மீட்புக் குழுவினர் இன்னும் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினர்கள் அவர்களை கைவிடுமாறு கோராவிட்டால் அவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடரும் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். தேடுதல் நடவடிக்கைகள் பகல் நேரத்தில் நடத்தப்படுகின்றன. இந்தியா மற்றும் பாகிஸ்தானைச் சேர்ந்த மீட்புக் குழுவினர் மோப்ப நாய்களுடன் இந்த முயற்சிகளுக்கு உதவி வருகின்றார்கள். மழை தொடர்ந்தால் மீட்புப் பணிகளில் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய அதிகாரிகள் அச்சம் வெளியிட்டுள்ளார்கள். மீட்புப் பணிகள் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சுற்றுச்சூழல் அமைச்சர் கலாநிதி தம்மிக்க படரந்தி, சில நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் இன்னும் தொடங்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். சில இடங்களில் நிலச்சரிவுகள் இன்னும் தீவிரமாக உள்ளன. தேடுதல் நடவடிக்கைகளுக்காக அந்த இடங்களை அடைவது ஆபத்தானது. உதாரணமாக துல்கிரியாவில் மக்களை மீட்க விரைந்த மூன்று பேர் மீது மண்மேடு சரிந்து அவர்கள் உயிருடன் புதைந்தார்கள். மேலும் சில இடங்களில் தேடல் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் அந்த பணியை தொடர்வது மிகவும் கடினமாக உள்ளது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் தேடுதல் நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
பேரிடர் காரணமாக அனர்த்தத்திற்குள்ளான அனைத்து வழிபாட்டு தலங்களையும் துப்பரவு செய்து வழமைக்கு கொண்டுவர அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அதற்கமைய வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்குரிய யோசனையை ஜனாதிபதி முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்த நிலைமையின் பின்னர் நாட்டை வளமைக்கு கொண்டுவரும் செயல்பாட்டிற்கு சரியான தரவுகள் அவசியம் என்றும் அந்த தரவுகளை சேகரிப்பதற்கு மக்கள் பங்கேற்புடனான முறையான பொறிமுறை அவசியம் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
அனர்த்த நிலைமையின் பின்னர் நாட்டை வளமை நிலைக்கு கொண்டுவருவது தொடர்பில் நேற்று பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த பிரதமர், புதிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை நோக்கி செல்லும் போது நாம் எதிர்நோக்கும் பிரதான பிரச்சினை என்னவென்றால் பல்வேறு தரப்பிலிருந்து பெறப்படும் தரவுகளை ஓரிடத்தில் தொகுப்பதற்குரிய பொறிமுறை இல்லாமையாகும். அடித்தளத்தில் இருக்கும் அரச உத்தியோகத்தர்களினதும் பொதுமக்களினதும் பங்கேற்புடனான தரவு சேகரிப்பு பொறிமுறை ஒன்றினை உருவாக்குவது மிகவும் அவசியமாகும். கிராமிய மட்டத்திலான தகவல்களை சரியாக அறிந்திருப்பது அவர்களே. அதனால் பிரதேச மட்டத்திலும் மாவட்ட மட்டத்திலும் சரியான தரவுகளை சேகரிப்பதற்கான பொறிமுறை ஒன்றினை தயாரித்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதென பிரதமர் தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கில் குடியேற மலையக உறவுகளை பாசத்துடன் அழைப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
தனது முகநூல் பதிவொன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் கண்டி கம்பளைக்கு உங்களோடு சென்றபோது மலையகத்திலிருந்து வடக்கு கிழக்கிற்கு வந்து குடியேறுமாறு எமது தமிழ் உறவுகளை அழைப்பதற்கு தயாராகவே வந்தோம். ஆனால் நீங்களும் அவர்களும் அதற்கான விருப்பத்தை தெரிவிக்கும் வரை பகிரங்கமாக அதை சொல்வதை தவிர்த்திருந்தோம். இப்போது அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல மக்களும் அதை விரும்புவதாக சொல்கிறார்கள் என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மிகுந்த பாசத்தோடு மனதார உங்களை வரவேற்கிறோம். ஏற்கனவே எம்மில் பலர் தங்கள் சொந்த நிலங்களை கொடுப்பதற்கு முன்வந்துள்ளார்கள். அதேபோல் அரச காணிகளையும் வாழ்விடங்களுக்கு பயிர் செய்கை தோட்டம் போன்றவற்றிற்கும் பெற்றுத்தர எம்மால் முடிந்த முயற்சிகளை செய்து கொடுப்போம் எனவும் சுமந்திரன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னதாக அரசு பாதுகாப்பான காணி தர மறுத்தால் வடக்கு கிழக்கில் குடியேற மலையக மக்கள் விருப்பம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முத்தையன்கட்டு குள அணையின் வால்கட்டு அருகில் நடைபெற்று வரும் சிறிய அளவிலான திருத்தப் பணிகள் குறித்து சமூக ஊடகங்களில் பரவி வரும் அண்மையில் சேதம் என்ற தகவல் தவறானது என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
நீர்ப்பாசன திணைக்களம், பாதுகாப்பு படைகள் மற்றும் விவசாயிகள் இணைந்து மேற்கொண்டு வரும் பராமரிப்பு பணிகள் வழக்கமானவை என்றும் எந்தவொரு ஆபத்தான சூழ்நிலையும் இல்லை என்றும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் அணையில் சேதம் எதுவும் இல்லை எனவும் வால்கட்டு அருகே சிறிய திருத்த பணிகள் மட்டும் நடைபெற்று வருவதாகவும் சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் வதந்திகள் எனவும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அணை தொடர்பான சமூக ஊடக வதந்திகளை நம்ப வேண்டாம் எனவும் பதற்றம் கொள்ள வேண்டாம் எனவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. எந்தவொரு அவசர அல்லது ஆபத்தான சூழ்நிலையும் ஏற்பட்டால்தான் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு அதிகாரப்பூர்வமாக உடனடியாக தகவல் வெளியிடும். மாவட்ட நிர்வாகம் நிலைமை முழுமையாக கட்டுக்குள் இருப்பதாகவும் பொதுமக்கள் அமைதியாக இருக்குமாறும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
நுவரெலியா சமர்கில் தோட்டத்தில் தோட்ட முகாமையாளரின் விடுதியில் நேற்றிரவு இரண்டு வாட்டர் ஹீசர் ஒரே நேரத்தில் வெடித்து பாரிய சத்தம் வெளிவந்துள்ளது.
இதனை நிலநடுக்கம் என சமூக ஊடகங்களில் முறையற்ற மற்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பி பொதுமக்களிடையே குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வதந்திகளை பரப்பியுள்ளனர் என நுவரெலியா போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா சமர்கில் தோட்டத்தில் தோட்ட முகாமையாளரின் விடுதியில் இருந்து வாட்டர் ஹீட்டரில் ஏற்பட்ட ஏதோ ஒரு கோளாறு காரணமாக இரண்டுமே ஒரே நேரத்தில் கீசர் வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் அதிர்ஷ்டவசமாக விடுதியில் உள்ளவர்கள் காயமின்றி உயிர் தப்பியுள்ளனர். இதனால் குறித்த விடுதியில் சுவர்களில் ஏராளமான வெடிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் சில பொருட்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளது. குறித்த வெடிப்பு சம்பவம் வெடிகுண்டு போல் பயங்கர சத்தம் உணரப்பட்டதாக தோட்ட பொதுமக்களும் நுவரெலியா நகரை சுற்றியுள்ளவர்களும் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மன்னாரில் நீர் நிரம்பிய பள்ளத்தில் தவறுதலாக விழுந்த பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மன்னார் கற்கிடந்தகுளம் கிராமத்தை சேர்ந்த முருங்கன் மத்திய கல்லூரியில் உயர்தர பிரிவில் கல்வி கற்கும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரியப்படுகிறது. பதினைந்து அடி நீர் நிரப்பிய பள்ளத்தில் தவறுதலாக விழுந்து குறித்த மாணவன் உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவனின் சடலம் நேற்று மீட்கப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் வீடொன்றில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நாற்பத்தி மூன்று வயதான ஆசிரியையான நிஷாந்தினி நித்திலவர்ணன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீட்டில் நேற்று ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் காயமடைந்த அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நீர்வேலி கரந்தன் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பேதுரு பிள்ளை கண்மணி அவர்கள் பத்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். கிளிநொச்சி பூநகரியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கணபதி பிள்ளை திருநாவுக்கரசு அவர்கள் பதினொன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். கண்டி மெல்மோட் தோட்டத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு வத்தளை ஆனந்த மாவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு புஷ்பராஜ் பேரின்பராஜ் அவர்கள் பத்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு உருப்பிட்டி ஐந்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நடராசா நாகேஸ்வரி அவர்கள் பதினொன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.